என்னுடைய பண்ணையில் வந்து எல்லா விதமான ஆடு இருக்குது. நான் 9 வருஷமாக ஆடு வளர்த்துட்ருக்கேன். இது 10வது வருஷங்க. ஆடு வளர்ப்பு வந்து லாபகரமான தொழில். ஃபஸ்ட்டு எனக்கு எதுவும் தெரியாதனால நாட்டாடு வாங்கி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். நாட்டாடு வாங்கி வளர்த்துட்டு இருக்கும்போது அதில் லாபம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஹைப்ரிட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தலைச்சேரி, இந்த மாதிரி போயர், ஜமுனாப்பரி, சிரோஹி இந்த இனமெல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சேங்க. அதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நான் தேடிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் எல்லா இது தரமான தலைச்சேரி ஆடும் கெடா குட்டியும் எனக்கு கிடைச்சிது. அவங்க தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து வளர்த்துட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய லாபம் கிடைச்சிதுங்க. 10 ஆடு இருந்தது. அது வந்து 100 200 கடைசி வரைக்கும் 500 வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். எனக்கு வந்து பட்டி கொட்டில் முறையில் தான் நான் வளர்த்துட்ருக்கேங்க ஆடுங்கள்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கொட்டில் முறையில் வளர்க்குறது தான் நிறைய லாபமாக தெரிஞ்சிட்டு இருந்தது. ஆடுகள் எண்ணிக்கை அதிகமாகும், வேலை கம்மியாகவும் லாபம் அதிகமாகவும் இருந்தது. அதனால் கொட்டில் முறையை வச்சுட்டு தலைச்சேரி ஆடுங்களுக்கு தலைச்சேரி கிடாவும், போயர் ஆடுங்க இனங்களுக்கு பெண் ஆடுக்கு போயர் கிடாவும் செஞ்சு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தலைச்சேரி ஆட்டுக்கு கொடுக்குற அதே உணவை கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு 100 கிராம் வளர்ப்பு வந்தது. அந்த தீனியை வந்து போயர் ஆட்டுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு 150 கிராம் எடை வந்துட்டு இருந்ததுங்க. இது என்னுடைய பண்ணையில் என்னுடைய இதுலேயே நான் வந்து கண்கூடாக கண்ட உண்மைங்க. தலைச்சேரி இனம் வந்துட்டு இப்போ வந்து கிலோ 300லேருந்து 350 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். நான் பண்ண ஆரம்பித்த 9 வருஷத்துக்கு முன்னே 75 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல லாபகரமான தொழில். மற்ற விவசாயத்தில் மற்ற ஊடு பயிர் போட்டு செய்கிறத விட ஆடு வளர்க்கும் போது நமக்கு நிறையா உரம் கிடைக்கிது. ஆடை மேய்ச்சல் கொடுக்கும்போது வயல் இருக்கிற களைங்கள்லாம் இதாகிடுதுங்க. அது மேயும் போது போடுற யூரியனும் சாணியும் நமக்கு உரமாக கிடச்சிருது. ரெண்டாவது கொட்டில் முறையில் வளர்த்துட்டு இருக்கும்போது ஆடுங்களுக்கு நோயெல்லாம் வர்றது இல்லைங்க. கீழே சாணி இருந்து யூரினில் இருந்தாக்கா அதுக்கு எல்லா விதமான நோயும் வந்துட்டு இருந்தது. கொட்டில் முறையில் வளர்க்கும் போது எனக்கு நோய் இல்லை, வேலை கம்மிங்க. 100 ஆட்டுக்கு வந்து ஒரு ஆண் பெண் 2 பேர் மட்டுமே போதும், அதிக ஆள் தேவை கிடையாது. முறையான தடுப்பூசி, முறையான குடல் புழுக்கு நீக்கம் இதெல்லாம் செஞ்சு ஆடு வளர்த்தோம்னா நல்ல லாபகரமான தொழிலுங்க. அது கூட எங்கள் அருகில் வந்து சந்தியூர் கிராமத்தில் KVK வேளாண்மை அறிவியல் நிலையம் இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் இது கூட செய்யும்போது நாட்டுக்கோழி கொஞ்சம் செய்யுங்க, அது இன்னும் லாபகரமாக இருக்கும்னு சொல்லி எனக்கு அவங்களே வந்து கோழியெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. கோழி அதை வளர்த்துக்கு உண்டான உபகரணமெல்லாம் அதுவும் சேர்த்து செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் நல்ல லாபம். அது ரெண்டாவது ஒரு அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் கூண்டை விட்டு ஆட்டுப்பட்டியிலே கீழே விட்டுருவாங்க. ஆடு சாப்பிட்டுட்டு இருக்கிற போட்டிருக்க சாணியில் இருக்கிற புழு, அது சாப்பிடும்போது இறையிற தீனி தானியம் அந்த தவிடு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அது நல்லா வளர்ந்து சீக்கிரம் வெயிட் போடுதுங்க. ஆட்டுப்பட்டியில் பார்த்திங்கன்னா ஒரே விதத்தில் 2 வகையான லாபம், கோழியும் ஆடும் வளர்த்துறது இல்லைங்க. இது என்னுடைய அனுபவங்க. நான் வந்து வளர்த்திட்டு கொட்டில் முறை தரமான ஆடுகளை வந்து இல்லை மற்ற விவசாயிங்களுக்கு கொடுத்துட்ருக்கனால மற்ற விவசாயிகளும் என்னால் பயிரடைஞ்சிட்ருக்காங்க. பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா முதல்ல தேர்ந்தெடுக்க வேண்டியது தரமான ஆடு. அந்த தரமான ஆடு வந்து என்றைக்குமே சந்தையில் கிடைக்காது. இந்த மாதிரி பண்ணையில் வாங்கிட்டு இருக்கணும். அந்த பண்ணையில் வாங்கும்போது அந்த ஆட்டுங்களுக்கு குடற்புழு நீக்கம் சரியாக பண்ணியிருக்காங்களா, சரியான முறையில் தடுப்பூசி போட்டிருக்காங்களா, அவங்க எந்த முறையில், அதாவது அம்மா அப்பா உறவு ஆட்டுங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு தெரியும். ஒரே அம்மாவுக்கு பிறந்த குட்டிங்களை வந்து கொடுக்கக்கூடாது, இன்பிரீடு. அதை வந்து தெரிஞ்ச பண்ணையில் இது கவனித்து அவங்க வாங்கும்போது தான் தரமான ஆட்டை வாங்க முடியும். அதே மாதிரி அந்த ஆட்டுக்கு உண்டான பால் இனம் கரெக்டாக வருதுங்களா, அது குட்டி நல்லா பால் கொடுத்து காப்பாற்றுமா, இந்த ஆட்டை எடுத்தால் நம்ம பண்ணையில் கொண்டு போய் நல்லா வருமானம் வருமா, வளர்ந்து வருமா அப்படின்னு முறையாக தேர்வு பண்ணி தான் விவசாயிகள் வளர்த்தணுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள் விவசாயிகளுக்கு. ஒரு விவசாயி பண்ணை வைக்கும்போது தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயங்கள் இல்லை, முதல்ல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு தண்ணி பாயக்கூடிய வசதியில் 1 ஏக்கரா இருக்கா 2 ஏக்கரா இருக்கான்னு முதல்ல அவங்க முடிவு பண்ணிவிட்டு 1 ஏக்கராவுக்கு 10 ஆடு நல்ல தரமான ஆடு தான் வளர்த்த முடியுங்க. இப்போ எல்லாம் என்ன 4 பெண் ஆட்டுக்கு ஒரு கடை, அதுதான் ஸ்மால் யூனிட்டுங்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த 4 ஆட்டுக்கு ஒரு கடை வச்சு பராமரிக்கும் போது அதுக்கு பிறந்த குட்டிங்களை இன்னொரு ஸ்மால் யூனிட்டில் இருக்கிற குட்டிங்களுக்கு கிராஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து இன்பிரீடை தடுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 10 ஆடு வளர்த்தும் போது அது வந்து 2 2 குட்டி போட்டால் கூட 20 குட்டி ஆச்சுங்க. தாயாடு 10, குட்டி 20, 30 ஆட்டுக்கு உண்டான தீவனம் அந்த 1 ஏக்கர் அளந்த தான் கிடைக்கும். அதுக்கு கம்மியாக போட்டிங்கன்னா கிடைக்காது. அது ஏன் கிடைக்காது அப்படின்னா, வெளியிலேருந்து உணவுப் பொருள் ஆட்டுக்கு தேவையான உணவுப் பொருள் வாங்கும்போது செலவு அதிகமாக போய் உங்களுக்கு லாபம் குறைஞ்சி போயிடும். அது வந்துட்டு நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டாலும் கொட்டில் முறையில் வளர்த்துற ஆட்டுக்கு கலப்பு தீவனம் கொஞ்சம் கொடுக்கணும். அந்த கலப்பு தீவனம் வந்துட்டு எல்லாம் கலந்து மக்காசோளம், கோதுமை, துவர மாவு, கடலை புண்ணாக்கு இது எல்லாம் கலந்து சரி விகிதத்தில் கலந்து மினரல் மிக்சில் அது கூட கலந்து 10 கிலோ பாடி வெயிட் அப்படின்னா அதுக்கு 100 கிராம் கலப்பு உணவும், பசுந்தீவனம் வந்து 1 கிலோவும், உலர்ந்த தீவனம் 100 கிராமும் கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கும்போது தான் அஜீரண பிரச்சனையோ மற்ற பிரச்சனை வராமல் ஆடு சரியான இதில் இடையில வளர்ந்து வரும். அப்போது உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. விலைக்கு வாங்கிட்டு வந்து போட்டு ஆடு வளர்த்தும் போது உண்டான லாபம் கம்மியாக போயிடும். அதே மாதிரி வேலை ஆளுங்களை நம்பி நம்ம செய்யக்கூடாது. டெய்லி நம்மளுடைய கண் பார்வையில் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குறைந்த செலவில் நிறைந்த லாபம் கொடுக்குற ஆட்டு தொழில் கிடைக்கும். எல்லா விவசாயிகளுக்கும் சந்தேகம் வரும், ஏன் வந்து ஆட்டை மேய விட்டு வளர்த்தாமல் கொட்டில் முறையில் வளர்த்தணும், அந்த மாதிரி வளர்த்தல நமக்கு என்ன லாபம் அப்படின்னு நினைப்பாங்க. லாபம் வந்து கொட்டில் முறையில் வளர்த்தும் போது நிறையா கிடைக்குதுங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா, கொட்டில் முறையில் வளர்த்தும் போது முதல்ல நோய் ஆட்டை தாக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதனுடைய உணவுப் பொருளை வந்து நமக்கு தோட்டத்தில் எடுத்து கட் பண்ணி கொண்டு போய் அதுக்குன்னு கட் பண்ணுற ஒரு மிஷின் இருக்குங்க, அதுக்கு பேர் சாப் கட்டர். அதில் வச்சு எல்லா வகை தீவனத்தையும் கலந்து அரைச்சி நம்ம உணவாக கொடுக்கும்போது அது வந்து ஆடுகிட்ட வேஸ்ட் ஆகாது. ரெண்டாவது எளிதில் ஜீரணம் ஆகிடும். அந்த எளிதில் ஜீரணம் ஆகும்போது ஆட்டுக்கு எடை கூடி வருங்க. மேய்ச்சலுக்கு விடும்போது நாள் முழுதும் அது உணவை தேடி அலையிறதுக்கே அதனுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகிடும். சாயந்தரம் வரும்போது, காலையில் அவுத்து விடும்போது வெறும் வயிற்றோட போகிற ஆடுன்னு நினைக்கலாம், சாயந்தரம் வரும்போது ஃபில் ஆகி வரும்னு. வயிறு ஃபில் ஆகி வரும். ஆனால் அதனுடைய உணவு தேடும்போது அது குமிஞ்சு மேய்ஞ்சு கஷ்டப்படும் போதும் அதனுடைய எடை, உடல் எடை வந்து குறைஞ்சி போயிடும். அன்னன்னைக்கு அதுக்கு என்ன தேவையோ அந்த உணவு மட்டும்தான் கிடைக்குமே தவிர உடல் எடை கூடி வராதுங்க. அதில் இந்த கொட்டில் முறையில் வளர்த்தும் போது இது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. ரெண்டாவது நோய் எதிர்ப்பு, மூணாவது தரமான குட்டி. நம்ம வந்து இதுக்கு இதுக்கு கிராஸ் ஆகாமல் இன்பிரீட் ஆகாமல் நம்ம கொட்டில் முறையில் தான் பார்த்துக்க முடியுங்க. மேய்ச்சலுக்கு விடும்போது தானாகவே இயற்கையாகவே அது வந்து ஆட்டோட ஆடு இனம் சேர்ந்து அது எதோட சேருதுன்னு நமக்கு தெரியாது.
இந்த விதத்தில் விற்கும்போது பார்த்திங்கன்னா இன்பிரீடான குட்டிக்கு வந்து விலை கிடைக்காது. கொட்டில் முறையில் வளர்த்தும் போது தரமான ஆடும் குட்டி வெயிட் எல்லாம் கிடைக்கும்போது நிறைந்த லாபம் கிடைக்கும். ரெண்டாவது செலவு நமக்கு லேபரனுடைய செலவு கம்மிங்க. ஏன்னா வாரம் ஒரு முறை கூட்டலாம். இன்னும் கொட்டில் முறையில் வந்து ஸ்டேஜை ரொம்ப ஹைட்டில் போட்டிங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை கூட்டலாம். அப்படி 3 மாதத்துக்கு ஒரு முறை கூட்டும் போது அதனுடைய எரு வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இதெல்லாம் கொட்டில் முறையினுடைய லாபங்கள். நமக்கு ஆட்டினுடைய இனத்தை நீங்கள் முதல்ல தேர்வு செஞ்சுக்கணும். தலைச்சேரி பெண் ஆடும் தலைச்சேரி ஆண் ஆடும் ஒரு ஸ்மால் யூனிட் 10 + 1 அந்த மாதிரியும் நீங்களே ட்ரையல் பண்ணி கற்றுக்கலாம். இரண்டாவது 10 தலைச்சேரி பெண் இனமும் ஒரு போயர் கெடாவும், இன்னும் ஒரு 10ல் வந்து ஜமுனாபாரி கிராஸ் கெடாவும் நீங்கள் போட்டு 3 விதத்துலையும் நீங்களே குட்டி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு வெயிட்டு தெரியும். தலைச்சேரி குட்டி போடும்போது பர்த் வெயிட் வந்து 2-2.5 கிலோ இருக்கும். அதுவே ஒரு சில ஆடு ஒரு குட்டி ஈனும்போது 3 கிலோ இருக்கும். ஆனால் இதுவே வந்து போயர் ஆட்டில் கெடாவில் கிராஸ் பண்ணது வந்து 3 to 4 kilo weight வருங்க பர்த் வெயிட்டு. அதே மாதிரி ஜமுனாபாரியில் போடும்போது 3 to 4. Jamunapari பெண் ஆடு நமக்கு தேவையில்லை. ஏன்னா அது வந்து உங்களுக்கு 2 வருஷத்துக்கு 2 முறை தான் குட்டி போடும். அப்படியே போட்டாலும் ஒரு சில ஆடு தான் 2 குட்டி போடும், மற்றதெல்லாம் 1 தான் போடும். அது வந்து நீங்கள் விற்பனைக்கு கொண்டு போகும்போது நம்ம சைடில் வந்து இறைச்சிக்காக யாரும் விரும்பி வளர்க்குறது இல்லை, அழகுக்காக 1 2 வளர்த்துறாங்க. ஆனால் இந்த தலைச்சேரி ஆடும் போயர் ஆடும் நம்ம பகுதியில் இறைச்சிக்கும் மற்ற வளர்ப்புக்கும் விவசாயிங்களுக்கு நல்ல முறையில் விற்றுக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் அதை தேர்வு செஞ்சு வளர்த்தலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா குட்டி போட்ட அன்னைக்கே வந்துட்டு தாய்ப்பாடு சீம்பால் ரொம்ப அத்தியாவசியமானதுங்க. தலைச்சேரி ஆட்டில் ஒரு சில ஆட்டில் 1 லிட்டர் 2 லிட்டர் பாலெல்லாம் இருக்கும். எங்கிட்ட இருக்கிற ஆட்லேயும் அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது 2 குட்டி பிறந்தாலும் சீம்பாலை வந்து அந்த குட்டினுடைய வெயிட்டு உங்களுக்கு பார்த்து கையில் தூக்கும்போது வெயிட்டு தெரியலனாலும் வெயிட்டு போட்டு பார்த்து சின்ன இடம் மிஷினில் 1 கிலோ வெயிட் இருந்தால் அதுக்கு 100 மில்லி பால் அன்னைக்கு கொடுக்க வேண்டிய பால். அதே மாதிரி அந்த 100 மில்லி வந்து காலையில் 50, மத்தியானம் 50, சாயந்தரம் பிரியப்பட்டாக்கா 50 கொடுக்கலாம். அதே 2 கிலோ வெயிட் இருக்கும்போது 200 மில்லி பால் அவசியம் அதுக்கு. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குட்டியினுடைய பால் வந்து வயிற்றுல செரிமானம் ஆகும். சீம்பால் வந்து சீக்கிரம் எளிதில் ஜீரணம் ஆகாது. மீதம் உள்ள பாலை வந்து தாய் ஆட்டிலிருந்து நீங்கள் கறந்து எடுத்துடலாம். அது தேவையான குட்டிக்கோ இல்லை மற்றதுக்கோ நம்ம மனிதனுக்கு வந்து ஆட்டினுடைய சீம்பால் வந்து ரொம்ப புரோட்டீன் உள்ளது, நம்மளும் அதை சாப்பிடலாம். இப்போ ஒரு வாரம் ஆயிடாவே தரையில் விட்டிங்கன்னா மண்ணை சாப்பிடும். காக்கா வந்து அந்த குடலெல்லாம் எடுத்துகிட்டு கொன்னுடும். அதுக்கெல்லாம் ஒரு சின்ன கூண்டு வச்சு சின்ன குட்டிகளை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த மாதிரி நீங்கள் பராமரிச்சிங்கன்னா கண்டிப்பாக தலைச்சேரி ஆடு மாதம் 3 கிலோவும் போயரின் ஆடு மாதம் 4லேருந்து 4.5 கிலோவும் உங்களுக்கு கிடைக்கும். குட்டியினுடைய இறப்பு விகிதம் வராது. இது ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, ஆட்டுக்குட்டி தானே பாலை குடிச்சிட்டு போகுதுன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அதுக்கு ஜீரணம் ஆகாதுங்க அதிக பால். ஒரு 10 நாள் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அதுவே போயிட்டு அம்மா மடியில் இருக்கிறத குடிச்சுக்கும். இதில் இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னங்க, குட்டி போட்ட ஆட்டுக்கு கடலை புண்ணாக்கோ தேங்காய் புண்ணாக்கோ 20லேருந்து 25 நாள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா புண்ணாக்கில் வந்து புரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த இளம் பாலில் புரோட்டீன் அதிகமாக இருக்கும்போது குட்டிக்கு வந்து எளிதில் ஜீரணம் ஆகாமல் டயரியா இந்த மாதிரி போய் குட்டியினுடைய இறப்பு அதிகம் ஏற்படும்.
அதனால் தாயும் கொஞ்சம் நீங்கள் கவனிக்கணும். கவனிச்சாதான் அதில் கிடைக்கிற பாலை வந்து குட்டிக்கு நல்லபடியாக கொடுத்து குட்டியினுடைய இறப்பு விகிதத்தை குறைச்சிடணும். பண்ணையில் குட்டியினுடைய இறப்பு இருந்தால் பண்ணையை வந்து வளர்த்த முடியாதுங்க. தலைச்சேரி தாய் ஆடு வாங்கும்போது பண்ணையில் அவங்கவுங்களுடைய முதலீடை பொறுத்த ஒரு விஷயம் ஆடு வந்து வாங்கும்போது, ஏன்னா உணவு நீங்கள் வயலில் பயிரிட்டதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன பட்ஜெட் இருக்கோ, குட்டியாக வாங்கினா உங்கள்கிட்ட அந்த குட்டி வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வளர்ந்து அதை நீங்கள் 10 வருஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். 10 வயசு வரைக்கும் வைக்கும்போது ஒரு குட்டி 3 மாத குட்டி வாங்கினீங்கன்னா அதை வந்து 1.25 வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் 2 பல் வரும். முன்னாடி சொல்லுவாங்க 2 பல் கடா 2 பல் ஆடுன்னு. அந்த 2 பல் விழுந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து நீங்கள் ஆண் ஆட்டோட இனப்பெருக்கத்துக்கான இது சேர்த்தணும், கிராஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தலைச்சேரி ஆடெல்லாம் பால் அதிகம் உள்ள ஆடு. இது குறைஞ்சபட்சம் 4 to 5 மாதமே அது வந்து சினை பருவத்துக்கு வந்துடும். ஒன்றா கெடாயும் அதுவும் ஒன்றா வைக்கக்கூடாதுங்க. ஒன்றா வச்சிங்கன்னா அந்த 5 மாத குட்டியே கிராஸ் ஆகிடும். கிராஸ் ஆகி 10 மாதத்தில் குட்டி போடும்போது அதை குட்டிக்கு உண்டான உடம்புல சத்து இருக்காது, பால் கொடுக்காது, ஓடி போயிடும். குட்டியை போட்டுட்டு சில ஆடெலாம் திரும்பி பார்த்தோம் ஒரே வேகத்தில் ஜெட் வேகத்தில் பறந்துடும். அப்படின்னும் போது அந்த குட்டியை நீங்கள் பராமரிக்கணும், அது உடம்பு தேராது. அதனால் 2 பல்லு விழுந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பெண்ணாட்டையும் கிராஸ் பண்ணணும், ஆணாட்டையும் கிராஸ் பண்ணணும். அப்போ தான் தரமான குட்டி கிடைக்குங்க. அந்த மாதிரி இது பண்ணும்போது உங்களுக்கு விவசாயிகள் வந்து இப்போ இளங்குட்டியாக வாங்கினா 1.5 வருஷம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி ஆகணும். வெயிட் பண்ண ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு குட்டி கிடைக்கும். ஆனால் அதுவே வந்து உங்களுக்கு பணம் இருக்குது, நாங்கள் பெரிய ஆடாக வாங்கி வளர்த்த முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது 2 பல்லு 4 பல்லுக்குள்ளே தரமான சேனைக்குட்டியாக பார்த்து நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். அப்படி வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைச்சேரி ஆடு குட்டி போட்ட 18வது நாள் ஒரு தடவை கிராஸுக்கு வரும். அந்த கிராஸை நம்ம உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 35 நாள்லேருந்து 40வது நாளுக்குள்ளே மறுபடியும் ஒரு கிராஸ் வரும். அந்த டைம் வந்து அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா வருஷத்துக்கு 2 முறை குட்டி எடுக்கலாங்க. 2 முறை எடுக்கும்போது ஒரு ஆடு நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 2 குட்டி போடும். 2 குட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு குட்டி வந்து 3000 குறைஞ்சபட்சம் விற்றா கூட 2 மாதம் முடிஞ்ச 3வது மாதமே அது 3000 ரூபாய்க்கு விற்கும். 2 குட்டி 6000 ரூபாய். அதுக்கு போடுற தீனி வந்து உங்களுக்கு எருவு கிடச்சிரும். அப்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆட்டில் வந்து 4 குட்டி, 4 3 12,000 உங்களுக்கு கண்டிப்பான லாபம் கிடைக்கும். முறையாக நீங்கள் அதை பராமரிச்சிங்கன்னா ஆட்டில் நல்ல லாபம் இருக்குது. குட்டி விற்றதுக்கப்புறம் ஆடு உங்கள் கையில் மிச்சமாக இருக்கும், போட்ட பணம் வந்துடும் உங்களுக்கு. அதனுடைய உணவு தீவனம் உங்களுக்கு வயலுக்கு எருவாக கிடைக்கும். இப்போ என்னையே உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து இந்த 10 வருஷத்தில் மாடு கொஞ்ச நாள் வச்சுட்டு இருந்தேங்க. மாடு வளர்ப்பை விட ஆடு வளர்ப்பு லாபம் அதிகமானதுனால 10 ஆடுலேருந்து 700 ஆடு வரைக்கும் நான் வச்சுட்டேன். மற்ற விவசாயிகள்லாம் நினைக்கிற மாதிரி விவசாயம் கஷ்டமும் கிடையாதுங்க. ஆடு மாடு வளர்த்துறது சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆடு மாடு வளர்த்துறதெல்லாம் தெய்வமாக லட்சுமியாக நினைக்கிறத விட்டு இப்போ கேவலமாக நினைக்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதை கண்டிப்பாக எல்லாரும் மாற்றிக்கிட்டு விவசாயம்னா எல்லாமே உண்டு, எல்லா உயிரினமும் சேர்ந்து வளர்த்துறது தான் விவசாயம், அதில் நல்ல லாபம் இருக்குது அப்படின்னு நினச்சி எல்லாரும் அந்த பழைய நிலைமைக்கு திரும்பி வந்தால் நாடும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா இருக்கலாங்க. என்னுடைய 9 வருஷ அனுபவத்தில் சொன்னால், ஆடு வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் பணம், நம்ம பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கிற மாதிரி என்ன ஒரு அவசரமாக இருந்தாலும் ஒரு குட்டியை எடுத்து கொண்டு போய் விற்றோம்னா நமக்கு அன்றைக்கு தேவையை பூர்த்தி பண்ணிடலாம். ஒரு பொண்ணு கல்யாணம், பையன் படிப்பு, மற்ற எல்லா செலவுனா 4 குட்டி விற்றீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா இதுவும் வந்து கிடைக்கும். அது வந்து ஆடு வளர்த்துறது அந்த காலத்தில் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டில் பட்டியில் ஆடு, பொட்டியில் பணம், அந்த மாதிரி. அதை வந்து நீங்கள் எல்லோரும் நினைவு வச்சுக்கிட்டு ஆடு வளர்த்தி நல்லா லாபம் சம்பாதிக்கணும்னு எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேங்க. ரெண்டாவது, என்னுடைய வயலில் பார்த்தீங்கன்னா மல்பரி நான் போட்டிருக்கேன். விவசாயம்னா மல்பரி கொஞ்சம் போட்டிருக்கேன், 2 ஏக்கரா போட்டிருக்கேன். அதில் வந்து பட்டுக்கூடு வச்சு நான் பட்டு வளர்ப்பு கொடுத்துட்ருக்கேன். அது நல்ல லாபம். அந்த பட்டு மல்பரி என்னென்னா, பட்டு புழு சாப்பிட்டது போக மீதம் இருக்கிற குச்சி வந்து ஆட்டுக்கு உணவாயிடுது. சைடில் வர கிளைங்கெல்லாம் ஆட்டுக்கு நல்ல புரோட்டீன் மல்பரி. ரெண்டாவது, பட்டு கூடு எடுத்ததுக்கப்புறம் அதில் கிடைக்கிற எரு வந்து ரொம்ப சத்துள்ள ஒரு எருவு, மண்புழு உரத்தை விட நல்ல சத்துள்ள ஒரு உரம். அதுக்கப்புறம் தீவன பயிர் வச்சுருக்கேன். வேறு இந்த முருங்கை செடி முருங்கை கொஞ்சம் போட்டிருக்கேன். நாட்டுக்கோழி வளர்த்துறேன். முயல் கொஞ்சம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து கேவிகே எனக்கு சொன்ன அட்வைஸ்னால மற்ற விவசாயத்தோடு சேர்த்து இதுவும் ஆட்டு பண்ணையோடு சேர்த்து இதுவும் நான் செய்கிறேங்க. என்னுடைய பண்ணையில் பார்த்திங்கன்னா தலைச்சேரி, போயர், ஜமுனாபாரி, சிரோகி இது எல்லா ஆடுமே என்கிட்ட இருக்குங்க. இது எல்லா ஆடும் லாபம் தரும்ன்றது. சிரோகி வந்து நல்ல பால் உள்ள ஒரு இனம், ஜமுனாபாரியும் பால் உள்ள இனம். இது ரெண்டும் ஏன் அதிகம் வளர்த்த முடியல அப்படின்னா அதிலிருந்து குட்டியினுடைய அளவு வந்து கம்மி வீதம் தான் கிடைக்குது. அது ஒரு காரணத்துக்காக தான் நம்மளால் வளர்த்த முடியலைங்க. பண்ணையை பெருசாக டெவலப் பண்ண முடியல அந்த 2 இனத்தையும். மற்றபடி பார்த்திங்கன்னா தலைச்சேரியும் போயரும் வந்து பண்ணையில் நீங்கள் நூற்றுக்கணக்கான ஆடு வச்சுருந்தா கூட வேலையும் கம்மிங்க, வருமானம் ரொம்ப அதிகம். இது வந்து தலைச்சேரியும் போயர் இனத்து கெடாவுக்கும் பிறந்த குட்டிங்க. இப்போ இதுக்கு வயது வந்து மாதம் 2 மாதங்க. வெயிட்டு வந்து 12லேருந்து 14 கிலோ இருக்கும். தலைச்சேரின்னா பெண் குட்டிங்க. இதுவும் 2 மாதம், ரெண்டும் ஒரே நாள் பிறந்த குட்டி தான். போயர் கிராஸும் இதுவும். இது வந்து 6லேருந்து 8 கிலோவுக்குள்ளே இருக்கும். இந்த இனம் ஆடுகள் வந்து பார்க்கும்போது இவ்வளோ வெயிட் இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் வருங்க. வெயிட்டு பார்த்து தூக்கி போட்டு எடையை போட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற அளவை விட அதிகமாகவே இருக்கும். அதுதான் இந்த ஆட்டுங்களுடைய ஸ்பெஷலுங்க. இது வந்து அந்த தனியாக போயிட்டுருக்கிற உயரம் கம்மியாக இருக்கிற ஆடு அசாமி இன ஆடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதியில் அதிகமாக இருக்கும். உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக வளரும். ஹைட்டு உயரம் கம்மி. இது உணவுக்கு அருமையான இனம். குட்டியும் உங்களுக்கு 2லேருந்து 4 குட்டி வரைக்கும் அது போடுதோம். அந்த 4 குட்டிக்கு உண்டான பாலும் அதுக்கிட்ட இருக்கும். இது வந்து போயர் இனம் கெடாங்க, சுத்த போயர் இனம். இதனுடைய வயது வந்து 1 வயதுங்க. உடல் எடை வந்து இப்போது 50 to 60 kilo இருக்குங்க இதனுடைய உடல் எடை. இதுதான் இப்போ பண்ணைக்கு கிராஸுக்கு விட்டுருக்காங்க. அம்மா வந்து ஜமுனாபாரி, அப்பா வந்து போயர் இன கெடாங்க. ரெண்டுக்கு பிறந்த குட்டி. இது வயது வந்து இப்போ 4 மாதம். எடை வந்து 25 கிலோக்கு பக்கம் இருக்குங்க. இது இதுதான் இதனுடைய ஸ்பெஷலுங்க. தலை கருப்பாகவும் உடம்பு வெள்ளையாக இருக்கிறதும் தூய போயர் இன ஆடுகள் கெடாங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கழுத்து ப்ரௌனாக இருந்தால் மட்டும்தான் போயர்னு. போயரில் 2 வகை இருக்குங்க. கழுத்து கருப்பும் இருக்குது, கழுத்து ப்ரௌனும் இருக்குது. எங்கள் பண்ணையில் வந்து ப்ரௌனை விட பிளாக்கு தான் அதிக ஈல்டுங்க. அந்த குட்டிக்கு 3 மாதம் இருக்கும். இப்போ 25 கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க அதனுடைய வெயிட். கொட்டில் முறையில் நீங்கள் தாராளமாக நாட்டுக்கோழி வச்சு நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். நமக்கும் தேவையான இறைச்சியும் கிடைக்கும். எல்லா விவசாயிகளும் பழையபடி வந்து இந்த விவசாயத்துக்கு வந்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்த்தி நல்ல பயனடையுமாறு எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.